ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு அரிய வாய்ப்பு. ஃபேன்சி ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஜாமான்கள், அதாவது சின்ன பிள்ளைய ஜாமான், எல்லா ஜாமானும் ஃபேன்சி ஸ்டோருக்கு தேவையான ஐட்டங்கள் பூராமே காவாசியாகத்தான் இருக்கும். கிராமத்துலலாம் அதிக ரேட்டில் விற்பாங்க. எல்லாமே வந்து இங்கேருந்து தான் போகுது. மதுரை மீனாட்சிக்கு மே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேற்கு கோபுர வாசல், மேற்கு கோபுர வாசலில் வளையல்கார தெரு அப்படின்னு சொல்லி தெரு இருக்குது. இந்த வளையல்கார தெருவில் மாலை ஐட்டங்கள் பார்த்திங்கன்னா, அந்த மாலை பூராமே எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. பூராமே ருத்ராட்சங்கள் பூராமே நேபாளில் இருந்தே வரும். மற்றபடி இருக்கக்கூடிய மாலைகள் பூராமே வடநாட்டிலேருந்து வரும். வடநாட்டில் இருக்கக்கூடிய மாலைகளை மொத்தமாக இறக்குமதி பண்ணி அதை வந்து மாலையாக கோர்த்து அதை வந்து விற்பனை பண்ணுவாங்க. இப்போ வந்து வெளியூரில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து கடை எங்கே இருக்குதுன்னு தெரியாது. அந்த அந்த ஹோல்சேல் கடை, ஃபேன்சி ஸ்டோருக்கு உண்டான கடையெல்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரியாது. எல்லாமே மேற்கோபுர வாசலில் வளையல்கார ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. இங்கேருந்து வாங்கிட்டு போய் அங்கே கிராமத்தில் அவங்க கடை வாடகை இருக்குது, அவங்க லைட்டு வாடகை, க எல்லாமே அவங்களுக்கு உண்டான ஆதாயம்லாம் இருக்குல்ல, அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக விற்பாங்க. ஆகையினால் மொத்த ரேட்டுக்கு வாங்குறதா இருந்தால், கடை கண்ணி வைக்கிறதா இருந்தால் அங்கே தான் வரணும். ஃபேன்சி ஸ்டோர் மட்டும் கிடையாது, பொம்மை கடையாக இருந்தாலும் சரித்தேன், பொம்மை கடையாக இருந்தாலும் சரித்தேன், வளையல் கடையாக இருந்தாலும் சரித்தேன், கவரிங் கடையாக இருந்தாலும் சரித்தேன், மேக்கப் செட்டாக இருந்தாலும் சரித்தேன். இந்த தாலி கயிறுலாம் பார்த்தீங்கன்னா மொத்த ரேட்டில் கொண்டு வந்து விற்பாங்க. இப்போ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் வருது, ஆகையினால் தாலி கயிறு நிறையா விற்பனையாகும். மொத்த ரேட்டுக்கு இந்த வளையல்கார ஸ்ட்ரீட்டுக்கு வந்தோம்னா நம்ம வாங்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம். ஆயிரம் பேர்த்துக்கு கூட கொடுக்கலாம். அந்த கம்மியான ரேட்டில் ஆயிரம் பேர்த்துக்கு கொடுக்கலாம். ஒரு பண்டல் மாதிரி உருண்டையாக கொடுப்பாங்க. ஆகையினால் மொத்தமாக வாங்கி நம்ம இத்தனை முழத்துக்கு கட் பண்ணி கொடுக்கலாம். அந்த பவளங்கள்லாம் பூரா நகை கடைக்கு போனோம்னா அந்த பவளங்கள்லாம் ஏற்றிக்க முடியாத ரேட்டாக சொல்லுவாங்க. பவளம்லாம் பவளம்லாம் அங்கே வந்து பூரா ஜீ ஜீன்னு கிடக்கும். எம்பிட்டு பவளம்னாலும் வாங்கிக்கலாம். இந்த தெய்வத்துக்கு உண்டான உருவம், முனீஸ்வரனுக்கு உண்டான உருவம், அம்மனுடைய செட்டு, கையில் கட்டுற கயிறு, இந்த தாலி பொட்டு, ஏகப்பட்ட ஐட்டம், தெய்வத்துக்கு உண்டான பொருட்கள் பூராமே கிடைக்கும். தெய்வத்துக்கு உண்டான தெய்வத்திட்ட சாத்துறது, தெய்வத்துக்கு உண்டான பொருள், கை இந்த மொ முகம், மீசை, இந்த கருப்புசாமிக்கு உண்டான பொருட்கள் பூராமே கவரிங்கில் தான் கிடைக்கும். வெள்ளியில் வாங்குறதா இருந்தால் நகை கடைக்கு தான் போகும். இது வந்து பார்த்திங்கன்னா அன்னபூரணி, அன்னபூரணி சிலை மொத்த ரேட்டுக்கு வாங்கலாம். அன்னபூரணி சிலைன்றது இப்போ வந்து எல்லா வீட்லேயும் வச்சு அரிசி மேலே வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு வராங்க. ரா கிருஷ்ணர் பாதம், பெருமாள் பாதம் அப்படின்னு சொல்லி இது பூரா க குழந்தைகளுக்கு காப்பு. காப்புன்னா வந்து கையில் கட்டுறது, காலில் கட்டுறது காப்பு. பூராமே நவரத்தின கல். நிலைக்கெல்லாம் மதிப்பான். நிலைக்கெல்லாம் போய் இதே இதே வச்சுருப்பாங்க நகை கடையில். அது ஒரு ரேட்டாக இருக்கும், இது ஒரு ரேட்டாக இருக்கும். சும்மா நூறுரூவா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் அங்கிட்டு வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் மொத்த ரேட்டாக வாங்கினோம்னா, மொத்தமாக வாங்கினோம்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், இங்கிட்டு வந்து நீங்கள் வந்து கடை கண்ணி பேண்ட்டு ஸ்டோர் சின்ன ஒரு கடை ஆரம்பிக்கணும்னு சொன்னால் இந்த பக்கம் வந்து வாங்கிக்கோங்க. ஆகையினால் வியாபாரங்கள் நல்லா ஓடும், கடை நல்லா ஓடும். அந்த முத்து மாலைகள் பூராமே ஏகப்பட்ட மாலைகள் ரகரகமாக வச்சுருக்கிறாங்க. கையில் கட்டுற கயிறு. ரெண்டாவது ஆறுபடை வீடு இருக்குது பார்த்தீங்களா? ஆறுபடை வீடுக்கு இருக்கக்கூடிய டாலர், முருகனுடைய டாலரு, கயிறு, வேலு பூராமே வந்து இங்கே இருந்தாங்க போகுது. இந்த வளையர்கார ஸ்ட்ரீட்டில் இருந்தாங்க போகுது. இந்த மாலை இந்த கட்டுக்கம்பி வச்சுருக்காங்க பாருங்க. மொத்தமாக வாங்கி இந்த நரிக்குறவர்கள் வந்து பெரிய மாலை வேணுமா சின்ன மாலை வேணுமா மொத்தமாக வாங்கி விற்பாங்க. அந்த கட்டுக்கம்பி பூராமே இங்கே தான் கிடைக்குது. இந்த மாலையை மொத்தமாக ஒரு அரை கிலோ ஒரு கிலோன்றதை வாங்கி இந்த கட்டுக்கம்பியில் வந்து டக்கு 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 டக்குன்னு கட்டி அப்படியே நூறு இரநூறு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆமாம், அவங்களுக்கும் கை காசு வேணும், அவங்களுக்கும் கைக்கூலி வேணும்ல. ஆமாம், இப்போ இந்த வந்து குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா காலில் கட்டுறது, க இந்த கையில் கட்டுறது வசம்பு, இது பூராமே இங்கே இங்கே தான் கிடைக்கும். இது பூராமே கீ செயின், ஓம் ஓம் பூரா இந்த பூராமே வந்து முருகன் டாலர் பூராமே இந்த இது பூராமே மொத்த ரேட்டாக இந்த மாதிரி திருச்செந்தூர், பழனி, திருத்தணி என்றது மாதிரி ஆறுபடை வீட்டுக்கு இங்கேருந்தே ஏற்றுமதி ஆகுது. ஆமாம், ஃபோன் போட்டாங்கன்னா பூராத்தையும் பார்சல் கட்டி, ஆமாம், பார்சல் சர்வீஸில் போட்டுருவாங்க, போய் எடுத்துக்க என்றது மாதிரி. ஆமாம், எல்லாமே வந்து இங்கேருந்தாங்க போகுது. மேற்கோபுர வாசல். நீங்கள் வந்து திருச்செந்தூரில் கூட போய் ஒரு டாலர் வாங்கி பாருங்களேன். இங்கே எங்கேருந்து வந்துச்சுன்னு கேளுங்களேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலேருந்தே வரும்னு சொல்லுவாங்க. பூராமே சேட்டு ஜி பூராமே மதுரையில் தான் இருக்காங்க. ஹோல்சேல் ரேட்டு ஜி, சேட் ஜி பூராமே ஹோல்சேலில் பூராமே இங்கே தான் இருக்கிறாங்க. ஆகையினால் கடை வைக்கிறதா இருந்தால் அந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆமாம், ஒரு ஆள் பேண்ட் ஸ்டோர் வைக்கணும்னு சொன்னாப்புல, நான் தான் இந்த ஏரியாவை காட்டினேன், வியாபாரங்கள் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாப்புல. அதனால் கம்மியான ரேட்டில் வாங்குறீங்க ரைட்டு, ரொம்ப அதிகமாக டபுளு ட்ரிபிளுன்னு சொல்லி அதிக ரேட்டில் விற்காதீங்க, அப்புறம் வியாபாரம் ஓடாது, பார்த்துக்குங்க. உங்களுக்கு லாபத்துக்கு வச்சுக்கிட்டு கொஞ்சம் வந்து வியாபாரத்தை கண்டினியூ பண்ணுங்கள். பூராமே கவரிங் கவரிங் ஐட்டம் இதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த அங்கிட்டு பார்த்தோன்னா இதே மீனாட்சி அம்மன் கோயில், மீனாட்சி கோயில் மேற்கோபுர வாசல் அங்கே தெரியும் பாருங்கள், அந்த மேலே ச பச்சை கலர். இதே வளையர்கார ஸ்ட்ரீட்டு. இதுக்குள்ளே வந்து பொம்மை கிம்மை பேக்கு, மற்ற டாய்ஸு, பொம்மை, கவரிங் செயின், கவரிங் செட்டு, ஏகப்பட்ட ஜாமான், ஃபேன்சி ஸ்டோரு.